இந்த டோர்னமெண்டோட first semifinal match VADAMALAPPOR versus VADASERIPATTY. டாஸை win பண்ண வடமாலப்பூர் சேசிங் சூஸ் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் 8 ஓவர், முதல் 3 ஓவர் பவர் பிளே, 5 பவுலர் யூஸ் பண்ணணும். சொன்னா ஸ்ட்ரைக்கில் பழனி, நான் ஸ்ட்ரைக்கில் பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வடமாலப்பூர் லெஃப்ட் கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி, லோ கேப்டாகவும் போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை ஃபுல் ஷாட் போனார். ஜேபி கையில் தான் போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பாலில் 2 டாட் பால். தேர்ட் ஒன் இந்த முறை சுற்றிக்கிட்டு திரும்பி பார்த்தாரு, உடம்புல தான் பட்டிருக்கு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட fourth one again well left தான் போயிருக்காரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலாவது டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஃபுல் டாஸ் போட்டார். தப்பு பண்ணிட்டாரான்னு பார்த்தா நோ பால் கொடுத்துருக்காங்க அம்பேர்.
Yes, definitely no ball. இதுக்கு மேல இல்ல, கரெக்டா கொடுத்துருக்காங்க.
இந்த பால் நோ பால் ப்ளஸ் ஒரு ரன் ஓடி இருக்காங்க.
நோ பால் பிளஸ் ஒரு
பாலோட fifth one reball free hit ball. இந்த முறையை அடிச்சிருக்காரு. இதுவும் கேட்சாக இருந்தாலும் விக்கெட் கன்சிடர் ஆகாது.
விக்கெட் எல்லாம் கிடையாது.
உள்ளே போயிட்டாரு. கடைசி ஒரு பாலில் 2 லைஃப் கிடச்சிருக்கு. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். போன பாலில் 2 பேட்ஸ்மேனுக்குமே கேட்சை பிடிச்சும் விக்கெட் கன்சிடர் ஆகாமல் லைஃப் கிடச்சிருக்கு.
அமேசிங்கான ஷாட்டுங்க.
ஆனால் இங்கே பழனி கிளியர் பண்ணியிருக்காரு.
எஸ், தொடர்ச்சியா டாட் பால் கேட்க முட்டுக்குள்ள வச்சிருக்காரு.
ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு ஃபர்ஸ்ட் ஓவரோட லாஸ்ட் பாலில். முதல் ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி வெயிட். முதல் ஓவருக்கு 9 போயிருக்கு. ஸோ இந்த பேட்டில் நல்லாயிருக்கும். ரெண்டாவது ஓவர் போட பப்பி சைக்கிளை பார்த்தி. ஸோ ஒரு மேட்சை தவிர்த்து செட்டிங் மேட்ச் எந்த மேட்சாக இருந்தாலும் 2 பேர் ஒன்றா தான் விளாடுவாங்க.
இம்பார்ட்டன்ட்
ஸோ 2 பேரோட என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிறத 2 பேருக்குமே தெரியும். பெரிய சவாலாக தான் இருக்கும். Second over first one first பாலே அடிச்சிருக்காரு. பேட்டில் பட்டு போயிருக்கு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. 2 ஓடலை. செகண்ட் ஒன் இந்த மாதிரி உடச்சி போட்டாரு. அங்கே பாயிண்ட் தலைக்கு மேலே விளாசிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா விக்கி விரட்டி போய்க்கிருக்காரு.
ஸ்டாப் பண்ணுவாரா?
பாலை ஸ்டாப் பண்ணுறாரான்னு பார்த்தா பவுண்டரி போயிடுச்சு. தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு பார்த்தி. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை தெளிவாக போட்டிருக்காரு. நல்ல கம்பேக், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை தூக்கி விட்டுருக்காரு. கேப்பில் போயிருக்கு. இதுவும் பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா ஃபீல்டை விரட்டி போனாரு. ஆனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஆஃப் சைடில் ரெண்டாவது பவுண்டரி இந்த ஓவரில் பார்த்தி பேட்டில் இருந்து வந்திருக்கு. பாலோட ஃபிஃப்த் ஒன் உடச்சு போட்ட பாலை டிஃபென்ஸ் பாயிண்ட் செட்டு போயிட்டாரு.
டிஃபென்ஸ் ஒரு சிங்கிள் தான் கிடைக்கும்.
இந்த ஓவரனோட அஞ்சாவது பால் முடிவுக்கு வந்திருக்கு. செகண்ட் பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இப்போ சைக்கிளாக பழனி இந்த முறையை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே நந்து விரட்டி போய்க்கிருக்காரு. பாலுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். நல்ல ஃபீலிங். இந்த ரெண்டு ரனோட ரெண்டாவது பவர் பிளே ஓவர் முடிவுக்கு வருது. 2 ஓவருக்கு 20. மூணாவது ஓவர் பட நந்து சைக்கிளை பார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. பிகைன் த ஸ்டம்பில். இது கண்டிப்பாக பவுண்டரி ஸ்கொயர் லெக்கில் போயிருக்கு. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை லோ கேப்டா போட்டிருக்காரு. குயிக்கரான டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தாலும் குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. இதுவும் ஃபீல்டர் கையில் தான் போகும்.
ஸ்ட்ரைட்.
ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன்.
கேட்சுக்கான அப்பீல். ஜேபி பேசுவாரா? இல்ல, பவுண்டரி.
எஸ், பவுண்டரி.
மூணாவது பவர் பிளேயோட last one more step out பண்ணி போனார். அங்கே கீப்பர் கேட்ச்னு நினைக்கிறேன். காசி நல்ல டேக்கர், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பாலில் விக்கெட்டை பறி கொடுத்து வெளில போகிறாரு பார்த்தி. 3 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. ஒரு விக்கெட்டை இழந்து வடசேரிப்பட்டி. 3 ஓவருக்கு 30. நாலாவது ஓவர் போட பப்பித்தன் ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி விட்டுருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா ஜேபி. எஸ், நல்ல டேக்கன், லைன் நம்பர் விக்கெட்டு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு பபிதான். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா சத்யா. ரொம்ப உடச்சி பாடுற பாலை விரட்டி போய் ஆடி இருக்காரு. அங்கே ஃபீல்டை கையில் போஞ்சு ரன் அவுட் ஆன்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார் ரகு. ரகு அவர் மீட் பண்ணுறா. First one defence mind set போனார். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பப்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மைண்ட் செட் போயிருக்காரு. ஃபீல்டர் கையில் அடிச்சு விட்டு குயிக்கராக ஓட்டாங்க ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா விக்கி விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. அங்கே லெஃப்ட் கார்த்தி பிடிச்சாருங்க கேட்சை. இந்த ஓவரில் வர்ற இரண்டாவது விக்கெட். விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணி விக்கெட்டோட முடிச்சிருக்காரு இந்த ஓவரை பப்பித்தன். 2 ரனுக்கு இந்த ஓவரை போட்டிருக்காரு. ஹாப்பியாக இருப்பாங்க வடமாலாப்பூர். 4 ஓவருக்கு 34. அஞ்சாவது ஓவர் போட ரெங்கா ஸ்ட்ரைக்கில் Raghu. First one step out பண்ணி போனார். ஆனாலும் தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ஒன்னா ரெண்டான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிருக்காரு விக்கி. இங்கே கண்டிப்பாக 2 ரன் வந்துருவாங்க விரட்டி. ஓட்டாங்க 2 ரன்.
ரன்கள் இந்த
பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறை உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா கையில் எடுக்கலை. அதன் காரணமாக ஓட்டார் உள்ள. போன பால் ஒரு விடு போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ரீபால் இந்த முறை கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக 2 ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஆனால் எப்போ ஃபாஸ்ட்டாக வந்துட்டார் நந்து.
வந்து அடிக்கக்கூடிய ஒரு விக்கெட் வந்து பார்க்குறோம். அது எத்தனை ரன்கள் பெற்று தரும் பார்க்கும்போது
அப்படி இருந்து ஓட்டாங்க 2 ரன். லாஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் நிற்க இருந்துச்சு. காசி நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க.
நந்து
5 ஓவருக்கு 38. ஆறாவது ஓவர் பட நந்து. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா பப்பித்தன் கையில் தான் போயிருக்கு.
ஆணித்தனமா அந்த ஒரு இடத்துல நபரா இருக்காரு ஃபீல்டிங்ல பேக்கப்.
ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா வெயிட் கார்த்தி மீட் பண்ண ஃபர்ஸ்ட் பாலே சுற்றிக்கிட்டு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டர் தமிழ் விரட்டி போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு இங்கே வெயிட் கார்த்தி. மொத்த ஆடியன்ஸும் இங்கே என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ வடசேரிப்பட்டியில் வந்து மட்டும் இல்லை, இங்கே பார்க்க வந்த எல்லா ஆடியன்ஸுமே சேரப் பண்ணுறாங்க.
ஒரு சாமியாலும் சாமி வருது போல.
ஒரு தேர்ட் ஒன் அகைன் சுற்றிக்கிட்டு திரும்பி போனார். இதுவும் பவுண்டரி போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கேட்சை மிஸ் பண்ணாங்க. அங்கே பவுண்டரியாகவும் போயிருக்கு. மீட் பண்ண 2 பால 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் மறுவினார். அகைன் கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஆனால் அங்கே விக்கி இருக்காருன்னு நினைக்கிறேன்.
இருக்கு.
நல்லா ஸ்டாப் ஃபீல்டர். அந்த பால் ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். பேட்டில் நிற்க இருந்துச்சு. நல்லா டேக்கன் காசி.
சவுண்ட் இங்க கேட்டது.
அவரே
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக மாறி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்ச் ஆன பார்த்தா லைஃப் கொடுத்துருக்காங்க. டாட் பால் ரெண்டு ஓடலை. டாட் பாலோட ஆறாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 6 ஓவருக்கு 48 அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி. ஏழாவது ஓவர் போட லெஃப்ட் கார்த்தி, கார்த்தி டு கார்த்தி. குயிக்கரான டெலிவரி, தெளிவான இடத்துலையும் போட்டிருக்காரு. டாட் பால். பாலோட ஃபோர்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார். லோ கெப்டா குயிக்கராகவும் போட்டிருக்காரு. கன்சியூட்டட் 4 டாட் பால் ஃப்ரம் கார்த்தி. பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. எக்ஸலண்டான இடத்துல தெளிவாக போடுறாரு கார்த்தி. எல்லாத்தோட லாஸ்ட் ஒன் மோர் ரிவர்ஸ் திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணாலும் அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன் நினைக்கிறேன். எஸ், ஒரு ரனோட ஏழாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. எக்ஸலண்டான ஒரு ஓவர். இந்த ஓவரை ஒரே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு.
49 for 5. Udaiyandipatti RMPCC Renga brothers
7 ஓவருக்கு 49. இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட ஒரு யங்ஸ்டர் ஜேபி. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பால் நினைக்கிறேன். நிற்க வச்சு மாற பார்ப்பாங்க. செகண்ட் பெஸ்ட் விக்கெட்.
S மாரி
ஒரு வைட் போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால் சைக்கிளை மாறி சுற்றிக்கிட்டு திரும்பி காலில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். சாரி, பேட்டில் தான் பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஸ்டாப்புங்க, நல்ல ரன்னிங் ஸ்டாப் பட்டுங்க.
ரெண்டு ரன் வந்துட்டாங்க. தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அடிச்சிருக்காரு.
ஷார்ட் லென்த்
பிகைன் த ஸ்டம்பில் அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா விட்டு பிடிச்ச பார்த்தா ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க இந்த சைடு.
சேஃபா எல்லாமே இருக்கு.
அங்கே மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. பவுண்ட்ரியா
நல்ல ஸ்டாப்புங்க.
தள்ளி விட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி தான் கொடுப்பாங்க. 3 ஓட்டுறாங்க. த்ரோவில் தப்பு நடந்திருக்கு.
My God,
அவரோட ஃபோர்த் ஒன் நம்ம ஸ்டம்புலையே போட்டிருக்காரு. லோ கேப்டா கரெக்டாக காலுக்கு நடுவில் போட்டார். நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா ஆனந்த் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். லோ கேப்டா போயிருக்கு. அங்கே அடிச்சுட்டா விக்கெட்டாக இருக்கும். அடிச்சிட்டாரு. லாஸ்ட் ஒன் மோர் டார்கெட்டை நினைக்க போகிற பந்து வெட்டுமணி. நீ பேட்ஸ்மேனா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா பப்பித்தன் இப்போ தான் ஃபீல்டரை மாற்றி அவரே போனார்.
பப்பி இங்க இருந்து நல்ல ஒரு மொமெண்ட்.
நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. ஹார்ட்டி விக்கெட்டை இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ஜேபே டீம். ஹார்ட்டி விக்கெட் 55 அடிச்சிருக்காங்க வடசேரிப்பட்டி.
56 இலக்கு, 8 ஓவர்ல 56.
56 டார்கெட் ஃப்ரம் VADAMALAPPOR. 56 டார்கெட். ஓனி பேட்ஸ்மேனா சைக்கிள் நந்து, நான் சைக்கிளில் பபித்தான். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா வேரியேஷன் பாலர் பழனி. பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் அரசு கையில் தான் போயிருக்கு.
ஸ்டார்ட் பண்ண ஆல்ரவுண்டர் பழனி.
டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பழனி. பாலோட செகண்ட் ஒன் இந்த முறை குயிக்கரான டெலிவரி. இதுவும் ரெண்டு ஓட மாட்டாங்க. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. பேக் டு பேக் முதல் ரெண்டு பாலில் ரெண்டு டாட் பால். பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை கொஞ்சம் டைமிங் கொடுத்தாரு. தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு நந்து. One bounce boundary.
One bounce,
Second இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் ரன் பவுண்டரியில் வந்திருக்கு. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே சத்யா கையில் தான் போகும்.
dot ball.
மூணாவது டாட் பால். பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறை எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே லாங் ஆனில் கேட்சான்னு பார்த்தா விட்டு பிடிக்க பார்த்தா பவுண்ட்ரியா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு அங்கே பழனி.
ஒரு பவுண்டரி சிங்கிள் மட்டும் தான்.
சாரி பார்த்தி. இந்த பால் ஒரு ரன். லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறை அடிச்சிருக்காரு.
கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க.
அங்கே கேப்பில் போயிருக்கு. ஒன் பவுன்ஸில் பவுண்டரியையும் கிளியர் பண்ணியிருக்கு.
இல்ல ஒரு
நந்துவா போலவே இந்த மேட்ச்சில் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரன்னை பப்பித்தான்.
முதல்.
முதல் ஓவருக்கு 9. அதே மாதிரி தான் வடசேரிப்பட்டியும் 9 ரனில் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது ஒரு படா அந்த டீமோட கேப்டன் பார்த்தி ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பின்னாடியே போகிறாரு சத்யா. கேட்ச் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப பின்னாடி போயிடுச்சு.
சேஃபா லேண்ட் ஆகுது. மூன்று ஃபீல்டர்கள் முக்கோண வடிவத்தில் போனாலும் இங்கே எத்தனை ரன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது
2 ஓடி எடுத்துருவாங்க கண்டிப்பாக. செகண்ட் ஒன் இந்த முறை ஏதோ சவுண்டு கேட்டுச்சு, விக்கெட்டு கொடுத்துருக்காங்க.
விக்கெட் கை கொடுத்துருக்காங்க.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா காசி. இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா செல்லத்துரை விரட்டி வந்துக்கிட்டு இருக்காரு. நல்ல டேக்கனுங்க, சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல இருந்து மிட்டா வரைக்கும் விரட்டி வந்து சரியான ஒரு கேட்ச், நல்ல எஃபர்ட் செல்லத்துரை, வேற லெவலான ஒரு கேட்ச். மொத்த டீமும் ஒன்று கூட்டாங்க அவரை பாராட்ட. பேக் டு பேக் 2 விக்கெட் எடுக்கிறாரு பார்த்தி. ஃபோர்த் ஒன் நியூ பேட்ஸ்மேனா ரெங்கா. குயிக்கரான டெலிவரி தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட ஃபிஃப்த் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. இது கேட்சான்னு பார்த்தா பின்னாடியே போய்க்கிருக்காரு ஆனந்த். 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 2 ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை, கண்டிப்பாக அது கிளியர் பண்ணும். 1 பவுன்ஸ் பவுண்ட்ரி.
எங்க
2 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க வடமலாப்பூர். 2 ஓவருக்கு 17. மூணாவது ஓவர் பட ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே எடுத்து அடிச்சிருக்காரு. மிட் ஆஃப் ஃபீல்டரை உள்ள, சாரி மிட் ஆன் ஃபீல்டரை உள்ளே வச்சிருந்தாங்க. பவுண்ட்ரியோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாங்க வடமலாப்பூர்.
அப்படின்னு
போன பால் ஒரு வீடு போயிருக்கு. செகண்ட் ஒன் ரீபால். இந்த முறை நல்ல கீப்பிங் மாதிரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை நல்ல கீப்பிங், பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு ஆனந்த். ஃபோர்த் ஒன் இந்த முறையும் நல்ல கீப்பிங். இந்த பேஸை எப்படி கணிச்சு பிடிக்கிறாருன்னு தெரில. கன்சியூட்டாக 3 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட ஃபிஃப்த் ஒன் ஸ்டம்பு லைனில் வந்திருக்காரு. அப் டு ஏக்கரா ஒரு ரன் கண்டிப்பாக ஓடிடுவாங்க. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். விக்கெட்டுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க, not out கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஓவருக்கு 23. நாலாவது ஒரு பட பழனி ஃபர்ஸ்ட் பால் சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. அங்கே மூர்த்தி பாலுக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். பாலுக்கு போய் மிஸ் பண்ணியிருக்காரு, பவுண்ட்ரி போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு பவுண்ட்ரி, ஃபீல்டர் சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும். லோ ஸ்கோர் மேட்ச் அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. நல்ல எஃபர்ட் போட்டார் அங்கே பழனி. ஒரு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை காலில் போட்டுருச்சு, குயிக்கராக வந்த பால். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை வெல் லெஃப்ட் போயிட்டார். ஒன் பவுன்ஸ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே நவீன் இருக்காரு. ரெண்டு ஓடலை, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பழனி. லாஸ்ட் ஒன் மோர் இந்த முறையும் பேட்டில் போட்டு இன்சைட் அடிச்சாய் தான் வந்துச்சு. விக்கெட்டான்னு பார்த்தா அடிக்கலை ஸ்டெம்பில், ஒரு ரன் ஓட்டாங்க. 4 ஓவருக்கு 30 அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவருக்கு 26 அடிக்கணும். அஞ்சாவது ஓவர் பட ஆனந்த். பழனியை தொடர்ந்து ஆனந்த் அவரும் அவரோட ஸ்பெல்லை கம்ப்ளீட் பண்ண வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் கூட உரசி போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அங்கே ரகு பின்னாடியே ஃபீல்டர் இருந்தார். டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் இந்த முறை சுற்றி திரும்பாரு. அகைன் பாலை ஸ்டாப் பண்ணிட்டார் மாதிரி ஒரு ரன். தேர்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. பவுலர் போனால் மட்டும்தான் ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன். ரெண்டு பில்லருக்கு நடுவில் வந்திருக்கு. ரெண்டு ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா அங்கே நவீன் செகண்ட் அட்டம்ல பிடிச்சிட்டாருங்க. மூணாவது அட்டம்ல நல்லா டேக்கன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கார்த்திக். அகைன் ஒரு ஷார்ட் பவுன்ஸ் அட்டாக் சூப்பராக போட்டிருக்காரு. நல்ல keeping include dot ball. Last one more நினைக்கிறேன். இந்த முறை அங்கே விளாசிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸான்னு பார்த்தா வைரம் விரட்டி போய்க்கிருக்காரு. பவுண்ட்ரி போயிடுச்சு. 5 ஓவருக்கு 37 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 19. I think ரெண்டு பேட்ஸ்மேன்லாம் ஏதாவது ஒரு விக்கெட்டை உடைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் பார்த்தியை கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினார். கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா பிடிக்கல. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு பார்த்தி. செகண்ட் ஒன் இந்த முறை ஒரு ஸ்லோயர் அங்கே கேட்சுக்கு வந்துடுறான்னு பார்த்தா ஆனந்த் கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. இந்த பால் ரன். நெக்ஸ்ட் ஒன் இந்த முறையை அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அரசு இருக்காரு. ஒரு ரன். அவரோட ஃபோர்த் ஒன் தவறான பந்து அப்படின்னு தான் சொல்லணும். புல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. ஃபைன் லெக்கில் ஒரு பவுண்ட்ரி. அவங்களுக்கு தேவையான ரன்னை இந்த பாலில் கொண்டு வந்துட்டாரு. இந்த ஓவருக்கு தேவையான ரன்னை. ஃபிஃப்த் ஒன் ஒரு ஸ்லோயர் தவறாக போட்டார். அதை ரைட்டாக பயன்படுத்திட்டாரு வடமாலாப்பூருக்கு ஒரு 6. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி டிஃபென்ஸ் மேட்ச் போயிருக்காரு. கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அங்கே அரசு ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தாலும் இங்கே ஓட்டாங்க கம்ஃபர்டபுளாக ரெண்டு. 6 ஓவருக்கு 51 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க ஓவருக்கு 5 அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ஆனந்த் இருக்காரு. நல்ல டேக்கன், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் இந்த முறை விலைக்கு போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் இந்த முறை அடிச்சிருக்காரு. ஸ்கொயர் லெக்கில் அங்கே ஆளே இல்லை, 6. அது வின்னிங் ஷாட்டாகவும் மாற்றிருக்காங்க. இந்த சிக்ஸோட இந்த மேட்ச்சில் ஃபைனலுக்கு முதல் அணியாக என்ட்ராகிறாங்க Vadamalapur. Alike from Vadaseripatti.
KPL செங்கல் தொழிலகம். ஸோ அவருக்கு பொன்னாடை அணிவித்து கவலைக்கூடிய ஒரு நிகழ்வு. எல்லாருமே ஒரு கிளாஸ் கொடுங்க. அதுக்கு முன்னாடி இந்த தம்பி 2000 வருகை வழங்கக்கூடிய அண்ணன் கதிரவன் வழங்கக்கூடிய 500,
ஸோ அதே மாதிரி இந்த மேட்ச்சில் லாங்கஸ்ட் சிக்ஸ் அடித்தா பபிதான் அவருக்கு. ஸோ அனதர் ஒன் ப்ரைஸ் மணி கொடுக்குறாங்க. 500 ரூபா நோட்டாக இருக்குது. ஒவ்வொரு சிக்ஸுக்கும் 500 ஸ்பான்சர் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி கடைசி பாலில் விக்கி அவருக்கும் அந்த 500 கொடுக்குறாங்க.
விக்கிக்கும் இந்த ஒரு இடத்துல வந்து 500 ரூபாய்.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
வடுகச்சி அம்மன் கல்லு இருக்கட்டும், இவங்க அண்ணானா இருக்கட்டும், அந்த ஒரு இடத்துல இருந்து ஸ்போர்ட்ஸுக்கு.
வடுகச்சி அம்மன் கல்லுப்பட்டறை அவங்க தான் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. அடிக்கிற ஒவ்வொரு சிக்ஸுக்கும் 500.